இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒளிந்து போனவர்களை அல்லது திருடியவர்களை, குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களை, ரவுடிகளைத்தான் வந்து தொடர்ந்து சேர்த்து கொண்டு வந்தார்கள்.
அப்போ வீரப்பனை நீங்க ரவுடின்றீங்க சந்தர்ப்பத்துல.
நீங்கள் கேட்கிற கேள்வியை குதர்க்கமான கேள்வி.
ம்
போற வழியில் இருக்கிற கல்லறையில வந்து ஒரு தலைவனுக்கு மாலை போட மறுப்பீர்களே ஆனால் நீங்க என்ன அப்புறம் வீரப்பனாரை பற்றி மேடையில் வாய்கிழியே பேசுவது? சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு? வீரப்பனாருக்கும் சீமானுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? வீரப்பனாருடைய குழந்தையை எங்களுடைய மகளை நிப்பாட்டி நாம் தமிழர் கட்சி விளம்பரம் தேடிக்கொள்ளுகிறது.
ம்
வீரப்பனார் வந்து தப்பு பண்ணிட்டார்னு என் மகள் சொல்லுதுன்னு சொன்னால் பாரதிய ஜனதாவில் சேருகிற போது அவர்கள் கைதட்டுகிற அளவிற்கு அல்லது அவர்கள் மகிழ்ச்சி அடைவதற்கு பதில் ஒரு வேலை திட்டம் தான் எங்கள் அப்பா குற்றவாளின்னு சொன்னது. இங்கே இன்னைக்கு சொல்ல சொல்லுங்கள், வித்யாராணியை வீரப்பனார் மகள் என்று பார்த்து வாக்களியுங்கள், நாம் தமிழர் என்று பார்த்து வாக்களித்து விடாதீர்கள். குறிப்பாக சீமானுடைய அண்ணன் மகள் என்றெல்லாம் சொல்லி பொய் சொல்லி வருகிற சீமானை நம்பி விடாதீர்கள். என் மகள் வித்யாராணி சொல்கிறாங்க எங்கள் சித்தி கயல்விழி என்றெல்லாம். என்னைக்கு சித்தி உங்களுக்கு, என்னைக்கு சித்தப்பா உங்களுக்கு seeman? அப்போ மகள் வந்து தப்பு தப்பா பேசக்கூடாது.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் முகில் வீரப்பனார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பாஜக அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே வந்து மற்ற கட்சியில இருக்கிறவங்களை வந்து தன் பக்கம் இழுக்கிற ஒரு மாபெரும் கட்சி அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும். பாஜக என்றாலே மக்கள் மத்தியில வந்து பிரபலம் அடைஞ்ச நபர்களை வந்து தன் பக்கம் தன் வசமா மாத்துறது வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியா முழுக்கவே எல்லா மாநிலத்திலையும் நடக்கும். அவர் நடிகரா இருக்கலாம், ஒரு விளையாட்டு வீரரா இருக்கலாம், இல்ல ஒரு யூடியூப் பிரபலமா இருக்கலாம், இது மாதிரி எல்லாத்தையும் இருக்கும். ஆனா பாஜகவிலிருந்து இப்போது பிரபலமான நபர்கள் வந்து பிரிந்து வர ஒரு வழக்காடு முறை வந்து இப்ப வந்திருக்கு. வீரப்பனுடைய மகள் வித்யாராணி அவர்கள் வந்து வந்திருக்காங்க நாம் தமிழருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
வாரல் என மரித்துகை காட்ட, சிலப்பதிகாரம் சொல்லாடலில் இளங்கோவடிகள் எழுதிய வரிகள். பூம்புகார் மாநகரிலிருந்து புறப்பட்ட கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகரை நோக்கி செல்லுகிற போது இயற்கையாகவே அசையப்படுகிற மீன் கொடியானது கண்ணகியை பார்த்து சொன்னதாம், வாரல் என மறித்து கை காட்ட, நீங்கள் இங்கு வந்து விடாதீர்கள், கொலைகளப்படுத்தப்படுவீர்கள் என்று அந்த கொடி சொன்னதாக இளங்கோவடிகள் வர்ணித்து எழுதியிருப்பார். அதுதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. பொதுவாக என் மகள் வித்யாராணி அரசியலுக்கு புதிதல்ல. அவருடைய தந்தையார் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பெத்தனகவுடா அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கண்ணூர் தொகுதியில் கர்நாடக மாநிலத்தில் போட்டியிடுகிற போது வீரப்பனார் அவர்கள் மாதேஸ்வரமலையை சுற்றி இருக்கிற பல்வேறு மலை கிராமங்களுக்கு சென்று வாக்குகள் சேகரித்து வெத்தனகவுடாவை வெற்றி பெற வைத்தவர்.
அவர் மறைவிற்கு பிறகு அவரது தம்பி ராஜுகவுடா அதே காங்கிரஸ் பேரியக்கத்திலே நின்று ஹன்னூர் தொகுதியிலே நிற்கிற போது எண்பத்தி ஒன்று, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஒன்பது போன்ற தேர்தல்களில் ராஜுகவுடாவை வெற்றி பெற வைப்பதற்காக அதே மாதேஸ்வரமலை சுற்றி இருக்கிற பகுதி கிராமங்களில் தானாகவே சென்று போய் வாக்கு கேட்டு ராஜுகவுடாவை வெற்றி பெற வைத்தார் வீரப்பனார் அவர்கள்.
அந்த மக்களை வந்து ஆதரவு. ம்
இது வரலாறு.
ம்
அவருடைய அண்ணன் மாதையனும் கூடவே பயணித்து காங்கிரஸை ஆதரித்த குடும்பம்.
ம்
ஆனால் ராஜகவுடா என்ன செய்தார்? சில குற்றங்களை வீரப்பன் குடும்பம் செய்துவிட்டது, அதை பொது மன்னிப்பு அளவிலே கொண்டு போய் நிறுத்த வேண்டும் அல்லது காவல்துறையிடம் பேசி அதை சரிகட்டி அவனை திருந்தி வாழ வைக்க வேண்டும் என்று ராஜகவுடா பெருமுயற்சி எடுத்தார். அதற்காக கர்நாடக சட்டசபையிலே தனிநபர் தீர்மானமே கொண்டு வந்தார். ராஜகவுடா அவர்கள் தோற்கடித்த நபர் முன்னாள் விவசாயத்துறை அமைச்சரும் வீரப்பனால் பிறகு காட்டுக்குள் அழைத்துச் செல்லப்பட்டவருமான நாகப்பா அவர்கள் இதே வீரப்பனாரை அந்த தேர்தலின் பகையின் காரணமாகத்தான் டிஎஃப்ஓ சீனிவாசனிடம் ஆயுதங்களை கொடுத்து வீரப்பனாரை அழிப்பதற்காக கோட்டையூர் பங்காளிகளை பயன்படுத்தி கொண்டார்கள். இது வரலாறு. வீரப்பனாருடைய துணைவியார் காடு கழனிகளில் இருக்கிற போதே கூட அரசியல் நடவடிக்கைகளை அன்றாடம் கூர்ந்து கவனித்து வருகிற சூழலில்தான் வீரப்பனார் உலகளாவிய அரசியலை வெரிதாசு வானொலி நிலையம், புலிகளின் குரல் மற்றும் கோவை, ஊட்டி வானொலி நிலையங்களில் ஒளிபரப்பப்படுகிற அன்றாட அரசியல் செய்திகளை உள்வாங்கிக் கொண்டுதான் வீரப்பனார் அவர்கள் காடுகளில் களத்தில் நின்று அரசியல் பயிற்சியை பெற்றார்கள். ஒரு காலகட்டத்தில் முத்துலட்சுமி அவர்கள் வீரப்பனாரிடத்திலிருந்து பிரிந்து சிறை கொட்டடியில் இருந்து வீட்டிற்கு வந்ததற்கு பிறகு எந்த கட்சியில் சேருவோம் என்று நிலை தடுமாறி போயிருந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சென்று சேர்ந்து விடலாம் என்று கருதி தைலாபுரம் தோட்டத்திற்கு ரெண்டு பிள்ளைகளை அழைத்து கொண்டு போய் எப்படியாவது இந்த இயக்கத்தில் சேர வேண்டும் என்று இருந்தபோது தைலாபுரம் தோட்டத்தில் அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள். அதற்கு பிறகு அன்னியார் முத்துலட்சுமி அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில மகளிர் அணி தலைவியாக மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்களால் நியமிக்கப்பட்டார். இது அவர்களுடைய குடும்ப அரசியல் வரலாறு. என் மகள் வித்யாராணி அவர்கள் முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சியிலே சேருவதற்கு முன்னாலேயே விடுதலை சிறுத்தைகளோடு சில காலம் பயணித்தார். வித்யாராணிக்கு சாதிய மனப்போக்கு இருந்திருக்குமோ என்னமோ தெரியவில்லை. ஆனால் திருமணம் செய்ததற்கு பிறகு கணவனுடைய கட்டுப்பாட்டை மீற முடியாமல் பாரதிய ஜனதா கட்சியிலே சேர்ந்து ஓபிசி மக்களுடைய மகளிரணி மாநில துணைத் தலைவியாக அறிவிக்கப்பட்டார். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கட்சியிலே சேர்ந்த வித்யாராணி எந்த அரசியல் நடவடிக்கைகளிலும் ஈடுபடாமல் அமைதி காத்து வந்தார். ஆனால் அவர் ஒரு ஒரு பேட்டியிலே சொல்லுகிறார், பாரதிய ஜனதா எந்த கூட்டங்களுக்கும் என்னை அழைப்பதில்லை, ஆகையால் நான் செல்வதில்லை என்கிற குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறார்கள் என் மகள்.
இப்பொழுது நாம் தமிழர் கட்சியிலே என் மகள் வித்யாராணி கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தொகுதியிலே, கிருஷ்ணகிரி தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு போட்டியிடுகிறார் என்றால் வரவேற்பிற்குரியது, மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுதலுக்குரியது.
இது ஒரு பக்கம் இருக்க, பாஜகவில் இணைகிற போது வந்து வித்யாராணி அவர்கள் சொன்ன அந்த பேட்டியை வந்து நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனது அப்பா வந்து நம்ம மக்களுக்காக வாழ்ந்தவர், ஆனா தவறான வழியில போயிட்டாரு, நானும் இந்த மக்களுக்காக பணி செய்யவே அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவர்கள் தேர்ந்தெடுத்த களம் பாஜகவாக இருக்கின்ற போது இந்த அழுத்தத்தை வந்து யார் கொடுத்தது? இது வந்து வித்யாராணியுடைய இதுவில்லை, அவங்களுடைய விருப்பம் கிடையாது, வீரப்பனே இருந்தாலும் கூட இதை ஏற்றுக்கொண்டிருப்பாருன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல முதல்ல இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒளிந்து போனவர்களை அல்லது திருடியவர்களை, குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களை, ரவுடிகளைத்தான் வந்து தொடர்ந்து சேர்த்து கொண்டு வந்தார்கள்.
வீரப்பன் பாஜக ஏற்றுக்கொண்டிருப்பார். அப்போ வீரப்பனை நீங்க ரவுடின்றீங்களா?
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, வீரப்பனார் பாரதிய ஜனதாவில் சேரல, இல்லை, ரவுடிகளை மட்டுமே வைத்து கொண்டு கட்சியை நடத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் இருக்கிற முதன்மை குற்றவாளிகளை தன் கட்சிக்குள்ளே இழுத்து போட்டு அரசியல் செய்ய ஆரம்பித்தது.
ம் ம் ம்
பாரதிய ஜனதாவுடைய பார்வையில் வீரப்பனார் ஒரு ரவுடியாக தென்பட்டிருக்கலாம்.
ம்
அந்த அடிப்படையில் தான் வீரப்பனார் ஒரு பெரிய மாஸ்கிரேட், உலக அளவில் பேசப்படுகிற ஒரு மாமனிதர். அந்த மாமனிதனுடைய புதல்வி மூத்த மகள் நமது கட்சியிலே இருந்தால் நம் கட்சிக்கு பெருமை என்று கருதியிருப்பார்கள் என்றே நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையிலும் கணவருடைய சொல் பேச்சு, அவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய மே நேரடி பார்வையிலே இயங்கியவர்.
ம்
ஆகையால் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய மேற்பார்வையின்படியே பாரதிய ஜனதாவிற்குள் உள்ளே வந்ததாக செய்திகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் வித்யாராணி அவர்கள் பாரதிய ஜனதாவை தேர்ந்தெடுப்பதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. ஆனால் இன்றைக்கு கணவரோடு அவர் வாழவில்லை, தனியாக இருக்கிறார்.
ம்
இன்றைக்கு தன் சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் நின்று கொண்டிருப்பதால் தாய் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார்கள். தங்கை விமலாராணி என்கிற விஜயலட்சுமி அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஐடி விங் துறையிலே மாநில பொறுப்பில் இருக்கிறார்கள். கணவனும் மனைவியுமே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சுயமாக முடிவெடுக்க வேண்டிய இடத்திற்கு வித்யாராணி வந்திருக்கிறார் என்றால் அதைத்தான் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன், யாருடைய தூண்டுதலும் இல்லாமல்.
ம்
ஆனால் seeman ஐ நம்பி இப்படி சென்றார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்
seeman வந்து எதையும் குளத்துக்குள்ள நடக்கிற ஆமையையும் கடலுக்குள்ள நடக்கிற மீனையுமே கன்வின்ஸ் பண்ணி கட்சிகளை இணைப்பார். அந்த மாதிரி ஒரு மூளைச்சலவையாளர்.
ம்
அந்த அடிப்படையில் வித்யாராணியை சந்திக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. யதார்த்தமான அந்த சந்திப்பிலே அண்ணன் எப்போது எப்படி பேசுவார் என்பது நம்மளுக்கு நன்றாக தெரியும். இப்போ என்னிடத்துல பேசும்போது இளையவல ஆ அப்புறம் எப்படி இருக்க அப்படின்னு தோள் மேலே கை போட்டு பேசி அவர் பக்கம் இழுப்பது வழக்கம்.
ம்
அந்த வகையில் தான் வித்யாராணியை என் மகள் நீ, என் அண்ணன் மகள் நீ, என் அண்ணனை பற்றி நான் தான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். என்னைக்கா இருந்தாலும் வந்து அப்பாவுக்காக குரல் கொடுக்குற ஒரே மனிதன் நான் மட்டும்தான்.
இருந்தாலும் seeman சொல்வது ஒரு உண்மைதானே?
அது இல்லை,
மேடைகள்ல வந்து வீரப்பனை எல்லாரும் புறக்கணிக்கும் போது மேடைகள்ல ஏறி வீரப்பனாரை பேசக்கூடிய ஒரு நபராக அவர் தான் இருக்காரு.
ஏன் வேல்முருகனை பேசலையா? நான்லாம் பேசலையா?
ம்.
என்னை விட பேசிட்டாரா seeman? நான் இன்னொன்று கேட்குறேன் seemanுக்கு.
ஆனா வேல்முருகனுக்கு இருக்கிற மக்கள் திரளை விட seemanுக்கு அதிகமான மக்கள் திரள் இருக்குதானே?
இல்லை நான் கேட்குறேன், இல்லை இல்லை அதான் மக்கள் திரள் இருக்குல்ல, நீங்கள் ஒத்து நான் நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல முப்பது லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார், ஒத்துக்கொள்கிறேன்.
ம். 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 அந்த நபர்கள் எல்லாம் வீரப்பனை சேர்த்தது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம் தானே?
சரி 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 நான் இப்போ இப்போ நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்.
மேட்டூர்லேருந்து கொளத்தூருக்கு வந்து இதுவரை பதினேழு முறை வாக்குகள் சேகரிப்பதற்கோ இன்ன பிற நிகழ்ச்சிகளுக்கோ சென்ற seeman போகிற வழியில் இருக்கிற வீரப்பனார் கல்ல கல்லறையில் போய் போய் அவங்க ஒரு மாலை கூட போட முடியல. அது ஏன் துப்பு இல்லை?
ம்.
ஏன் உங்களுக்கு வந்து அது அந்த சிந்தனை வரல? அப்போ நீங்கள் நாடகம் தானே நடிக்கிறீங்க. போகிற வழியில் இருக்கிற கல்லறையில் வந்து ஒரு தலைவனுக்கு மாலை போட மறுப்பீர்களே ஆனால் நீங்கள் என்ன அப்புறம் வீரப்பனாரை பற்றி மேடையில் வாய்களியே பேசுவது?
இல்ல வேற வேலைக்கா வந்திருக்கோம். அப்ப நம்ம கடக்கும் போதும் இப்போதைக்கு தலைமைச் செயலகம் போறோம் அப்படின்னா வந்து ஸ்டாலின் அவர்கள் எப்படி இருந்தாலும் அண்ணா சமாதியையும் இல்ல எம்ஜிஆர் சமாதியையும் தாண்டி தான் போவாரு, கருணாநிதி சமாதியும் போவார். தினமும் போகிறார் என்னும் போது தினமும் வணக்கம் வைக்காம போயிட்டாரு, அண்ணாவை மதிப்பதில்லை ஸ்டாலின், கல்லணை மதிப்பதில்லை ஸ்டாலின் சொல்லலாம். வந்த வேலை வேறவாக இருக்கும், வேற வேற வேலைக்கு வந்திருப்பாரு.
இப்போ இல்லை இல்லை நீங்கள் கேட்குற கேள்வி குதர்க்கமான கேள்வி.
ம். ம்.
அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணா சமாதியை கடந்து செல்கிறார், அதனால தினந்தோறும் இல்லை இல்லை நான் என்ன கேட்கிறேன்னா தினந்தோறும் போய் சாமி கும்பிடணும் அல்லது தினந்தோறும் அவங்களுக்கு போய் வணங்கணும் அப்படிங்கிற அது வந்து இப்போ அண்ணா பிறந்த நாள் இல்லை இல்லை அண்ணா பிறந்த நாள்
இல்ல நான் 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 என்ன சொல்ல வரேன்னா அரசியல் பணிக்காக நானும் அதான் கேட்கிறேன், வேற பணிக்காக வரும்போது சரி, இதே வீரப்பனாருடைய நினைவு தினத்துக்கு வீரப்பனாரை பத்தி பேசும் போதெல்லாம் மேடைகளை பேசிக்கிட்டு தானே இருக்காரு.
நான் என்ன கேட்குறேன்னு சொன்னா, இப்போ தமிழக முதலமைச்சர் அவர்கள் க இல்லை இல்லை கருணாநிதியினுடைய கல்லறைக்கு அவர் போறாரு வர்றாருங்கிற ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட தன் பெற்ற தகப்பன் ஒன்று அவருடைய நினைவு நாளோ பிறந்த நாள் இல்லை, தினமும் போவதில்லை.
ம். இல்ல அந்த ஒரு விஷயத்த மட்டும் பேச முடியுமா என்ன? ம். அவர் தினமும் போவதில்லை.
ஆனால் பிறந்த நாள் அல்லது முக்கியமான நாட்கள் அல்லது மிக மிக முக்கியமான ஒரு தருணம் இருக்கிற நான் ம்
ம். ம். அது மாதிரியான முக்கியமான நாட்கள் seeman சென்று தலைவணங்காமல் போயிருக்காரு, அதுக்கான ஆதாரங்கள் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் யதார்த்தமாக அந்த பகுதியில் போகிற போது கூட பக்கத்தில் தானே போற வழியில தானே அந்த கல்லறை இருக்கு.
ம்.
ஒரு பத்து நிமிடம் ஆகுமா அந்த கல்லறையில போய் மாலை? நீங்க சென்னையிலிருந்து இங்க இருந்து கடந்து மேட்டூருக்கு போறீங்க, மெனக்கட்டுக்கிட்டு போறீங்க. தேர்தல் இப்ப கூட நான் கேட்கிறேன், இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மேட்டூர் தொகுதி தருமபுரி தொகுதிக்குள்ள வருகிறது, நீங்க வீரப்பனார் கல்லறைக்கு போய் மாலை போட்டுட்டு வந்துருவீங்களா? கேட்டா என்ன சொல்லுவீங்க? தேர்தல் அவசரத்துல நான் இங்கே செல்லவில்லைன்னு சொல்லி ஒரு பம்மாத்து பொய்ய சொல்லுவீங்க. நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, நீங்க பல தடவை போயிட்டீங்க, இதுவரை போனதில்லை. அவருக்கு கல்லறை எங்கேயாவது இருக்குன்னு தெரியுமா? மூலக்காட்டுல வந்து கல்லறை இருக்கு, மூலக்காடை கடந்து தான் நீங்க குளத்தூருக்கே போகணும். அப்ப அந்த கல்லறைக்கு செல்லாத ஒரு நபர் வந்து மேடையில வந்து நான் வீரப்பனார்னு பேசிட்டா அப்ப வீரப்பனார் நீங்க சொந்தம் கொண்டாடுவீங்களா?
ம். மேடைகளை மட்டும் பேசுறது இல்லாம எல்லாம்.
சொல்லுங்க. அதை நான் என்ன கேட்கிறேன்னா, இவர் மேடை பேச்சாளர் மட்டும்தான், செயலாக்கத்திற்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாத ஒரு மனிதர்.
ம். இப்ப மகளை வந்து இது கொடுத்திருக்காங்கல்ல, கிருஷ்ணகிரி தொகுதி எம்பி வேட்பாளர் ஆக்கியிருக்காங்கல்ல, இது மரியாதைக்குரிய விஷயம் தானே?
எது ஏன் இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, வீரப்பனாருடைய குழந்தையை எங்களுடைய மகளை நிப்பாட்டி Naam tamilar Katchi விளம்பரம் தேடிக்கொள்ளுகிறது.
ம். ம்.
இப்படி சொன்னா அப்படி சொல்றீங்க, அப்படி சொன்னா இப்படி சொல்றீங்க.
இதுதான் உண்மை. நான்
வீரப்பனை கொண்டாடுகிறார்களானா கொண்டாடுறாங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆ
என்ன மரியாதை கொடுத்தாங்கன்னா சீட்டு கொடுத்திருக்காங்க அவருடைய மகளுக்கு.
ஆமா
அறிமுகம் செய்யும் போது என்ன சொல்றாரு, இந்த நாட்டினுடைய வீரப்பனுடைய வீரமகள்னு அறிமுகம் செய்யறாரு.
நான் இன்னொன்னு சொல்றேன், அந்த மேடை பேச்சில் அவர் சொல்லுவாரு, இனத்தை காக்கிற நானும் என் மகளும் வனத்தை காக்கிற வீரப்பனார்னா வனத்தை மட்டுமா வீரப்பனார் காத்தார்?
ம் ம் வனத்தை காக்கிற, ம்
இனத்தை காத்த தலைமகன் அவன்.
அது ஒரு எதுகை முனைக்காக சொல்றது தானே.
என்ன எதுவே போனா அதை பண்ணி நீங்க நீங்க என்ன சொல்லணும்? இனத்தை பாதுகாத்து மறைந்து போன என் தலைவன் வீரப்பனாரும் இனத்தை காப்பதற்காக போராடி கொண்டிருக்கிற நானும் என் மகளும் சொல்லியிருந்தா பொருத்தமா இருக்கும். அது என்ன வனத்தை காப்பதுன்னா என்ன?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் உள்ள இருக்கிற விலங்குகளில் எல்லாருக்குமானது அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
அது என்னங்க? நான் அவன் அப்ப இனத்தை காக்கலையா?
ம் ம்
அப்ப காட்டுக்கு காவலாளி மட்டும்தான் நான் வீரப்பனாரு? இப்ப இங்கே நீங்க வந்து வீரப்பனாரை காலி பண்றாரா? இப்ப நீங்க வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கிற தமிழினத்துக்கு காவலை, வீரப்பனார் மட்டும் சந்தன காட்டுக்கு மட்டும் காவலன்னா என்ன? என்ன யாரை கேலி பண்றீங்க? யாரை வந்து சித்தரிக்கிறீங்க? நான் கேட்கிறேன், சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு? வீரப்பனாருக்கும் சீமானுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
ம்
seeman போய் வீரப்பனாரை பார்த்தாரா? இல்லை வீரப்பனார் ஒருவேளை சோத்துக்கு கஷ்டப்படுகிற போது seeman கொண்டே அரிசி பருப்பு கொடுத்துட்டு வந்தாரா? நான் கேட்கிறேன், என்ன தொடர்பு இருக்கிறது? சும்மா நாகரிகம் இல்லாமல் மேடையில் ஏதோ வாய்க்கு வந்தபடி எதுகை முனையோட பேசிட்டா எல்லாம் வந்துருமா? நான் கேட்கிறேன், வீரப்பனார் வனக்காவலன் அல்ல, இந்த இனத்தினுடைய தவ புதல்வன். அதை முதல்ல seeman புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு என் மகள் வித்யாராணியை நீங்க வலையில கொண்டாந்து வச்சிருக்கிறீங்க.
சீமா ம் இது நான் திரும்பவும் முதல்ல சொன்ன விஷயங்கள் தான்.
நான் இப்பொழுது என்ன சொல்றேன்னு சொன்னா,
வித்யாராணி சொல்கின்ற போதே பாஜகவில் இணைந்த பேட்டியப்போ ஒரு வார்த்தையை பதிவு பண்றாங்க, அப்பா தவறான வழியில போயிட்டாரு அப்படின்றாரு.
ம்
அப்ப மகளுக்கே வந்து அப்பா வந்து குற்றவாளியா இருக்காருன்ற ஒரு தோற்றம் இருக்குதானே. அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் கொண்டாடுகிறார் தானே.
முதல்ல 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 இன்னொரு செய்தி. காடுகளில் கருவறையில் உருவான மகள் வித்யா,
ம்
போராட்டத்தளத்தில் கருவறைக்குள்ளேயே வளர்ந்தவள் வித்யா.
ம்
பத்து மாதம் நிறைமாத கர்ப்பிணியாக அன்னியார் முத்துலட்சுமியார் இருக்கிற போது பாலாற்று படுக்கைக்கும் பக்கத்திலே பரிசிலில் எடுத்து நிறைமாத கர்ப்பிணியை சிங்காபுரம் காட்டிற்கு வழி அனுப்பி வைக்கிற போது கண்கலங்கி அழுத வரலாறு எங்களிடத்திலே பதிவு செய்திருக்கிறார். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், ஒரு மிகப்பெரிய போர்க்களத்தில் உருவான குழந்தை வித்யா.
ம்
அவள் நெருப்பூருக்கு கொண்டு போய் அங்கே தான் பிறக்கிறாங்க. அவங்க தருமபுரி மருத்துவமனையில் கொண்டே வச்சு பிறந்து அந்த குழந்தைய வந்து தாய் வளர்க்கலை, அம்மாச்சியும் தாத்தாவும் வளர்த்தாங்க. வீரப்பனார் முகத்தையே பார்க்காத அந்த குழந்தை. நான் என்ன கேட்குறேன்னா, வீரப்பனார் வந்து தப்பு பண்ணிட்டார்னு என் மகள் சொல்லுதுன்னு சொன்னால், வீரப்பனார் வளர்க்கலை, வீரப்பனார் பார்க்கலை, வீரப்பனாருக்கு ஒரு குழந்தை இருக்குங்கிறது மட்டும்தான் ஒரே அடையாளம்.
ம்
அப்போ வீரப்பனாரை பற்றி முழுதாக புரிதல் இல்லாமலேயே அந்த குழந்தை வளர்த்தெடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நீண்ட காலமாக நீ வீரப்பனார் பொண்ணுன்னே சொல்லலை.
ம்
புரியுதுங்களா? அப்போ அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அதனால் பாரதிய ஜனதாவில் சேருகிற போது அவர்கள் கைதட்டுகிற அளவிற்கு அல்லது அவர்கள் மகிழ்ச்சி அடைவதற்கு பது ஒரு வேலை திட்டம்தான் எங்கள் அப்பா குற்றவாளின்னு சொன்னது. இங்கே இன்றைக்கி சொல்ல சொல்லுங்கள், அதே மகள் வீரப்பனார் வந்து ஒரு குற்றவாளி, எங்கள் அப்பா வந்து ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள், சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இடத்திற்கு தகுந்தார் போல பேசுவது என்பது சாமர்த்தியமானது.
அப்ப அது வித்யாராணிக்கு தெரிஞ்சிருக்குன்றீங்க.
அது தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
ம். அப்ப இடத்துக்கு இடம் மாதிரி தான் பேசுறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக அதில் மாற்றம் இல்லை. இப்போ வித்யாராணி வந்து நாம் தமிழருக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கு.
இப்ப தேவைக்காக தான் இந்த அரசியல்ல நிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் பாரதிய ஜனதாவில் இருக்கும்போது தேவைக்காக நின்னார்கள். நாம் தமிழரில் நிற்கிற போது சீமானுடைய கைப்பாவையாக நிற்கிறார். நான் வந்து இப்போ வித்யாராணியை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், நான் இந்த நமது சேனல் மூலமாக நான் கேட்டுக்கொள்வது, என் மகள் களத்திலே வந்து நிற்கிறாள். அவள் தெரிந்தோ தெரியாமலோ சீமானுடைய கரம் பிடித்து வந்து நிற்கிறாள். ஆனால் மகளுக்கு அன்பான வேண்டுகோள், உங்கள் தந்தையாருடன் பயணித்த உங்கள் சித்தப்பாக்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். எந்த அரசியல் சாயமும் பூசாமல் ஆங்காங்கே மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். எங்களிடத்தில் கேட்டிருந்தால் நாங்கள் அதற்கான விடையை உங்களுக்கு சொல்லியிருப்போம். ஆனால் எங்களிடம் அவர்கள் கலந்து ஆலோசிக்கவில்லை. ஆனால் தானாக வந்து சீமானிடத்திலே கரம் பிடித்து இன்றைக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கிருஷ்ணகிரி மக்களுக்கு நான் அன்பான வேண்டுகோள் விடுப்பது என்றால், நீங்கள் வித்யாராணியை வீரப்பனார் மகள் என்று பார்த்து வாக்களியுங்கள், நாம் தமிழர் என்று பார்த்து வாக்களித்து விடாதீர்கள். குறிப்பாக சீமானுடைய அண்ணன் மகள் என்றெல்லாம் சொல்லி பொய் சொல்லி வருகிற சீமானை நம்பி விடாதீர்கள். ஆனால் என் மகள் வித்யாராணி வெற்றி பெற்றால் மக்களுக்கு நல்லது செய்வாள் என்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏன்னா அந்த ரத்தம் இருக்கிறதல்லவா, தந்தையாருடைய ரத்த ஓட்ட நாளங்கள் இன்றைக்கும் இவளுக்கும் ஓடுகிறது. அவர் போராட்டத்தளத்திலே நின்று மக்களுக்காக களப்பணியாற்றினார். இவர்கள் அரசியல் போராட்டத்திலே இன்றைக்கு இறங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் எனது மகள் வெற்றி பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆவா. ஆனால் நீங்கள் கேள்வி கேட்கலாம், அப்போ மகளுக்காக நீங்கள் பிரச்சாரம் செய்வீர்களா என்ற ஒரு கேள்வியை நீங்கள் வைத்தால் நான் முடியாது என்று சொல்வேன். ஏனென்றால் அப்புறம் விடுத்திருக்காங்க, நான் போகலை.
இல்ல அழைப்பு அழைப்பு விடுத்திருக்காங்களா ஒருவேளை கூப்பிடுறதுக்கு?
ஏன்னா அதாவது வந்து ஏற்றுக்கொண்ட கட்சி சரியான இயக்கம்.
ம் ம் இப்போது இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, வித்யாராணி வேற கட்சிகளுக்கு போயிருந்தா எந்த கட்சிக்கு போயிருந்தா முகில் வீரப்பன் வந்து இப்ப என்னுடைய மகள் பிரச்சாரம் செய்திருப்பாரா?
நாம் தமிழர் இயக்கம் என்பது ஒரு பேர் இயக்கம். இல்லை, இப்போ நாங்களாம் எந்த கட்சிக்கும் போகாமல் தானே மக்கள் பணியாற்றுறோம்.
ம்
அதே மாதிரி வீரப்பனார் என்கிற மகள் வந்து எந்த கட்சிக்கும் போகாமல் நானும் களத்துக்கு வர காத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அரசியல் தளத்துக்கு வரலாமே, என்ன தப்பு இருக்கு? ஏன் தலைமை பண்பு இல்லையா?
இல்ல ஓட்டு அரசியல் இல்லாம வந்து இயக்க அரசியலா இருக்கணும்னு சொல்றீங்களா?
ஏன் ஓட்டு அரசியல்ல வரட்டுமே, ஏன் எந்த கட்சியிலும் போய் நான் என்ன கேட்கிறேன்னா, இப்பவே நான் என்ன சொல்றேன்னா, வித்யாராணி அவர்கள் நாம் தமிழரில் வந்து இணைந்து களத்திலே நின்று போராடுவதை நாங்கள் மகிழ்ச்சியாக பார்க்கிறோம்.
அதான் அப்போது எந்த கட்சிக்கு வந்தா வந்து நீங்க போய் பிரச்சாரம் பண்ணிருப்பீங்கன்னு கேக்குறேன்.
ஏனென்றால் வித்யாராணிக்கு ஒரு தலைமை பண்பு இருக்கிறது, ஒரு அறிவாற்றல் தன்மை இருக்கிறது.
இல்ல நான் நான் இல்ல நான் நான் கேட்கிற விஷயம் ரொம்ப வந்து சின்ன விஷயம்தான். முகில் வீரப்பனாரை வித்யாராணி அழைத்து அவர்கள் எந்த கட்சியில் இருந்திருந்தால் முகில் வீரப்பனார் என்னுடைய மகள்னு போயிருப்பாரு.
இல்லை இல்லை
நாம் தமிழர்ல இருந்து புறந்தள்ளப்பட்ட வித்யாராணி வேற கட்சிக்கு போயிருந்தா எந்த கட்சியில என்னுடைய மகள் நீங்க பிரச்சாரம் செஞ்சிருப்பீங்கன்னு கேட்கிறேன்.
ம் எந்த இல்லை இல்லை எந்த கட்சிக்கு போயிருந்தாலும் வித்யாவுக்கு சீட்டு கிடைச்சிருக்காது, அது வேற.
ம்
களத்தில் இந்த மாதிரி நாடாளுமன்ற பதவி கொடு கொடுத்துருக்க மாட்டாங்க. சட்டமன்றத்தில் வேணால் யாராவது நின்று அங்கே நின்றுக்க அங்கே நின்றுக்குன்னு சொல்லியிருக்கலாம்.
அப்ப எப்படி இருந்தாலும் வந்து வீரப்பனுடைய மகன் தான் சீட்டு கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாம், சீட்டு அப்படித்தான் கொடுப்பாங்க. ஏன்னா இல்லை இல்லை எந்த கட்சியும் யார் மதிச்சது சொல்லுங்க?
அப்ப வீரப்பனை மதிக்கல அந்த கட்சிகள் எல்லாம். ம் ம்
வீரப்பனாரை எந்த இயக்கம் மதித்தது? அண்ணன் வேல்முருகனும் அண்ணன் திருமாவளவனும் மதித்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார்கள், வீரப்பனாரை பற்றி பேசுகிறார்கள், அவருடைய கல்லறைக்கு சென்று வந்திருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னால், வித்யாராணி வந்து அவர்கள் தனியாக களத்திலே போராடி இருந்தால் நிச்சயமாக முகில் போய தங்கை மகள் நிற்கிறாள், அவளுக்காக நாம் ரெண்டு நாள் பிரச்சாரத்தை செய்வோம் என்று நான் செஞ்சு செய்திருக்கலாம். ஆனால் ஒரு கட்சியினுடைய அடையாளத்தோடு அவர்கள் களம் காணுகிற போது அங்கே தான் சிக்கல் இருக்கு.
ம்
இப்போ நான் இன்னொரு புரிதலையும் உணர்ந்திருக்கிறேன்.
ம்
Naam tamilar Katchi என்பது ஒரு அழகான அற்புதமான கொள்கை பிடிப்போடு தலைவன் பிரபாகரனை ஏற்றுக்கொண்டிருக்கிற லட்சோப லட்சமான தம்பிமார்கள் இயங்குகிற போராடுகிற ஒரு இயக்கம். ஆனால் தலைமை பண்பு சரியில்லை என்பதை நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன்.
ம்
தலைமை seeman அவர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை முதன்மை ஒருங்கிணைப்பாளரை மாற்ற வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய சட்ட விதி. அது உங்களுக்கு தெரியுமா?
ம்
தொடக்க காலத்தில் அண்ணன் சுபா முத்துக்குமார் சுபா முத்துக்குமார் போன்ற பெரும் தலைவர்கள் அந்த இயக்கத்தை உருவாக்குகிற போது எழுதப்பட்ட Naam tamilar Katchi சட்ட விதியே மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தலைமை பண்பை மாற்ற வேண்டும் என்பதுதான்.
நாம் தமிழர் அறிக்கையில இருக்கு. ம் ம் ம்
இதுவரை பதினாலு ஆண்டுகள் ஆகிவிட்டது, எந்த தலைமை பண்பை மாற்றி இருக்கிறது Naam tamilar Katchi?
ஆனா பதினான்கு ஆண்டுகள்ல வளர்ச்சியடைய செய்திருக்கிறார் தானே.
ஆகையால்
இதே வேற ஒரு தலைமை பண்புக்கு வந்து வளர்ச்சியடைய செய்திருப்பாரா?
யாரு நீங்க நீங்க தேசிய தலைவர் படம் இல்லை இல்லைங்க இல்லை இல்லை நீங்க தேசிய தலைவர் படம் போடாமல் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை அந்த இயக்கம் கண்டிருக்காது.
seeman அல்லாத ஒரு நபர் வந்தா நாம் தமிழர் களத்தில் நின்றுருக்குமான்னு கேட்கிறேன். இல்ல, நான் நான் ஏத்துக்கிறேன் நீங்க சொல்றது.
ம் ம் ஏன் அது அதெல்லாம் கிடையாது.
இருந்தாலும் seeman தான் கொண்டு போய் சேர்த்தார் என்பதை மறுக்க முடியுமா? ஏன் அதுக்கு முன்னாடி சீமானுக்கு முந்தைய எத்தனை பேர் வந்து இத்தனை இத்தனை பேருக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தாரு
நீங்க ஒரே ஒரு விஷயம், ஒவ்வொரு இல்லை இல்லை seeman seeman ஒரு மேடை பேச்சாளர் அவ்வளவுதான். ஆனால் செயலாற்றக்கூடியவர் இல்லையா? நான் ஒரே ஒரு விஷயத்துக்கு வரேன். நத்தம் சிவசங்கரன் என்கிற மாநில கருத்தியல் பரப்பு செயலாளர் இருக்கிறாரு.
இருக்காரு. ம்
கல்குவாரிகள் உடைக்கப்படுகிறது, மலைகள் வெட்டப்படுகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போர்க்களத்தை போய் போராடினாரு.
அங்க போயிட்டு காணொலி. ம் ம்
அவர் சிறைப்படுத்தப்பட்டார். இந்த seeman எத்தனை நாள் போய் வந்து சிவசங்கரனை போய் சிறையில சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாரு? ஆக ஆங்காங்கே களமாடுகிற தம்பிகள், ஆங்காங்கே போராடுகிற தம்பிகள் வந்து இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும். நமக்கான இயக்கம், நம்ம நம் இயக்கம், நம் கொள்கை பிடிப்போடு இயங்குகிற இயக்கம், நம் தலைவனுக்கான இயக்கம் என்றெல்லாம் சொல்லிதான் அங்கங்கே அங்கங்கே அப்படியே குழு குழுவாக இருந்து செயலாற்றி இந்த இயக்கத்தை வளர்த்திருக்காரு. seeman நான் கேட்கிறேன், எத்தனை லட்சம் செலவழிச்சு நாம் தமிழர் கட்சியை உருவாக்கி வச்சிருக்கிறாரு? ஆனால் கோடிகளில் செலவழித்த கொள்கைவாதிகள் இன்றைக்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அது உங்க பார்வைக்கு தெரியும், யாராருங்கிறது தெரியும். ஆக மாதந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் வெளியேறுறாங்க. ஒரு மாதந்தோறும் ஒரு மூவாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் உள்ள வர்றாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சி. அது ஒரு கல்லூரி.
அது எல்லா கட்சியிலும் நடக்கிறது தானே.
இல்லை இல்லை எல்லா கட்சியிலும் நாம் தமிழர்ல மாதிரி எங்கேயுமே நடக்கல. நீங்க முதன்மையான ஆக்கப்பூர்வமான போராளிகள் எவ்வளவு பேரை, ஈரோடு ஜெயராஜாக இருக்கட்டும், சேலம் அருணா இருக்கட்டும், பாரதி மோகனாக இருக்கட்டும், அல்லது தஞ்சை வர
அண்மையில் போல் நட நட இருக்கட்டும். ம் ம்
எவ்வளவோ பேர் இன்னைக்கு கட்சியை விட்டு எத்தனை தலைமை பண்புகள் வெளியேறி இருக்கு. ஏன் நம்ம தென்சென்னை மாவட்ட செயலாளர் வழிகாட்டுதல் குழு தலைவராக இருந்த புகழேந்தி இன்னைக்கு எங்க இருக்கிறாரு?
ம்
கைரேகை போல ஒட்டி இருந்தார் சீமானுக்கு. எல்லாம் வெளியேற்றப்பட்டார்கள். இது இது யா இது என்ன பார்வை இது? அப்ப நான் ஒருவன் தான் இந்த இயக்கத்திற்கு தலைமை பண்பு என்று சொல்லி இவரே மற்றவர்களை இன்றைக்கு குடும்ப கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. என் மகள் வித்யாராணி சொல்றாங்க, எங்கள் சித்தி கயல்விழி என்றெல்லாம். என்னைக்கு சித்தி உங்களுக்கு, என்னைக்கு சித்தப்பா உங்களுக்கு seeman? இந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப மகள் வந்து தப்பு தப்பா பேசக்கூடாது. உறவு முறைக்கு நீங்கள் சித்தி சித்தப்பா என்று சொல்லலாம். ஆனால் பொதுத்தளத்திற்கு வருகிற போது உறவாடி வாழ்க்கையை கெடுத்துக்க கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. அரசியல் என்பது வேறு, உறவு என்பது வேறு என்பதை வித்யாராணி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்துல இப்ப நாம் தமிழர் கட்சியில என் மகள் வித்யாராணி ஐந்து லட்சம் ரூபாய் வந்து சொத்து மதிப்புகள் எனக்கு இருக்கிறதுன்னு சொல்லி இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தஞ்சாயிரம் வங்கிகளில் பணம் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. என் மகளுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் சொத்தை நீங்க இழந்துடக்கூடாதுன்னு தான் நான் கருதுறேன். அஞ்சு லட்சம், அது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம், அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சொத்து இருக்கு. இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணத்தை நீங்க இழந்துடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நாம் தமிழரில் இது போன்ற களங்களில் போராடிய தம்பிகள், களத்திலே நின்று தேர்தல் களத்திலே போட்டியிட்ட தம்பிகள் அனைவரும் இன்றைக்கு எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. எல்லாருமே வெளியேற்றப்பட்டார்கள். சொல்ல முடியாத துயரங்களோடு வெளியேறி இருக்கிறார்கள், கண்ணீரோடு வெளியேறி இருக்கிறார்கள். எனக்கு தெரியும், அத்தனை பேரும் தொடர்புல தான் இருக்காங்க. அது போன்ற வாழ்வியலை என் மகள், அதுக்காகத்தான் நான் சொன்னேன், வாரல் என மரித்துகை காட்ட நீங்கள் மதுரை மாநகருக்குள் செல்லுகிற போது வரவேண்டாம் என்று கொடி அசைத்ததை போல என் மகள் வித்யாராணி நாம் தமிழருக்குள் வந்துவிடக்கூடாது என்றுதான் கவனமாக இருந்தோம். ஆனால் வந்துவிட்டார்கள். கொண்டு வா என்பதற்கு பதிலாக கொண்டு வந்தார்களே, அந்த காட்சி அமைந்து விடக்கூடாது. ஆகையால் தான் என் மகள் வித்யாராணிக்கு நான் பணிவோடு சொல்லுகிறேன், தெளிவாக களமாடுங்கள், கவனமாக களமாடுங்கள், நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றுங்கள் என்று தான் நான் சொல்லுகிறேன். நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றிய மகன்னா நான் நாம் தமிழர் கட்சியில் நான் இணைய தயார்.
ம்
தலைமை பண்பை மாற்றுவதற்கு என் மகள் போராடுகிறார் என்றால் நான் தயார், இணைந்து போராட தயார். ஏன்னா அற்புதமான பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி தலைமைதான் மிக மிக மோசமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. இன்றைக்கு குடும்ப சிக்கலுக்குள் சிக்கி கிடக்கிறது நாம் தமிழர் கட்சி.
ம் ம்
இதெல்லாம் உடத்தெரியப்பட வேண்டும்.
இந்த தலைமை இல்லைன்னா நீங்க தொடர்ந்து வந்து வைக்கக்கூடிய ஒரு வாதம் என்னவா இருக்குன்னா, seeman அவர்களை ஒற்றை தனிநபர் தாக்குதலை தான் பண்றீங்க, அவர் இருந்தாதான் வந்து இந்த கட்சியே வந்து இவ்வளவு வளர்ச்சி அடைந்தது அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி உட்பட எல்லாருமே சொல்றாங்க.
ரவீந்திர துரைசாமி எல்லாம் நான் என்ன கேட்கிறேன், ரவீந்திரன் துரைசாமி எல்லாம் ஒரு ஆள்னு நீங்க கருதிக்கிட்டு இருக்கீங்க.
seeman ம்
அதெல்லாம் கையூட்டுகள் வாங்கி கொண்டு பாரதிய ஜனதாவை ஆதரிக்கிற ஒரு கும்பலுக்கு ஒரு நபர் அவர். அவர்லாம் வந்து மக்கள் பணியாற்றக்கூடியவர், அவர்லாம் ஒரு ஜேர்னலிஸ்ட்னு சொல்றதெல்லாம்
இல்ல, எந்த ஒரு அரசியல் விமர்சகரா இருந்தாலும் கூட பொது தளத்துல வந்து சீமானுடைய வளர்ச்சியை ஏத்துக்கிறாங்க தானே.
அதெல்லாம் ரொம்ப நீங்க ரவீந்திரன் துரைசாமி எல்லாம் நீங்க ரவீந்திரன்
சீமானுடைய முகம் தான் அதுக்கு சின்னம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க.
அவர் சாதி ரீதியாக யோசிக்கிறாருங்க.
ம்
ரவீந்திரன் துரைசாமி வந்து seeman என்ன சாதியோ அந்த சாதிய கட்டமைப்பை சேர்ந்தவர் ரவீந்திரன் துரைசாமி.
ம்
அந்த அடிப்படையில் அவர் ஆதரிக்கிறாரே ஒழிய மற்றபடியெல்லாம் ஆமா நிச்சயமாக நிச்சயமா.
ம் ஓ, நாடார் என்பதெல்லாம் ரவீந்திரன் துரைசாமி ஆதரிக்கிறாரா?
ஏன் நான் கேட்கிறேன், ஏன் ரவீந்திரன் துரைசாமி இல்ல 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 நான் இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் ரவீந்திரன் துரைசாமி அப்பழுக்கற்ற அரசியல் தன்மையோடு இன்றைக்கும் அறிவார்ந்த தன்மையோடு களத்திலே போராடுகிறார், ஏன் திருமாவளவன் ஆதரிக்கல அவரு?
ம் ஏன் அப்போ அப்ப வேற கட்சிகள நாடார்களே இல்லையான்னு கேட்கிறேன். ம்
திருமாவளவன் மீது நீங்க திமுக கூட்டணியில இருக்காங்க, வேறு வழியில நிக்கிறாரு. ஆனால் அவர் மீது வேற என்ன குறை சொல்ல முடியும்? திமுக கூட்டணியை எதிர்த்து பதினேழு ஆர்ப்பாட்டங்களை வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தியிருக்கிறார். ஏன் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் வந்து திருமாவளவன் ஆதரிக்க கூடாது? ஏன்னா சாதி இடிக்குது. நீங்க ஒன்றும் இல்லை, வருகிற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் Naam tamilar Katchi வந்து நிறைய இடங்களில் டெபாசிட் இருக்கும். அதில் நம்மளுக்கு வந்து மிகுந்த நம்பிக்கை இருக்குது. என் மகள் வித்யாராணி ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்களாங்கிறதான் இப்போ என்னுடைய கேள்வி. ரெண்டாவது இடத்துக்கு வரணும், அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி அப்பத்தான் என் மகத்தான போர் மறவர் வீரப்பனார் பெற்ற பிள்ளையாக அடையாளப்படுத்தப்படுவார். இல்லைன்னா மூன்றாவது நாலாவது இடத்துக்கு போயிடுச்சுன்னா என்ன சொல்லுவாங்க ஊர்ல? வீரப்பனுக்கு இருக்கிற மரியாதை அவ்வளவுதான்டா, அவன் பிள்ளையை தோத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வீரப்பனாருடைய அந்த மேன் பவர் பரவாயில்லடா, அந்த புள்ள ரெண்டாவது இடத்துக்காவது வந்துருச்சுடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்தான்.
மக்கள் செல்வாக்கு.
வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி, ஆனால் ரெண்டாவது இடத்திற்கு வந்தால் பேர் மகிழ்ச்சி தான். ஏன்னா பரவாயில்ல, வீரப்பனாருடைய குழந்தை இவ்வளவு தூரம் ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்து இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறது என்றால் பாராட்டுதலுக்குரிய மக்கள் பேசுவார்கள்.
இப்ப நானும் அதே தான் கேட்க வந்தேன். அடுத்து அந்த தொகுதியில மக்களுக்கு இன்னமும் கூட வீரப்பனாரை வந்து தெய்வமாக வழிபடுகிற ஒரு ஒரு பார்வை இருக்கு, ஒரு வழி இருக்கு. இப்போது அந்த இடத்தில் தோற்கப்பட்டால் இந்த ஒரு தாக்குதல் வீரப்பனார் மேலேயும் விழுமான்னு கேட்கிறேன்.
இல்ல விழுகு, நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
வீரப்பனை எதிர்க்கக்கூடியவங்க இப்ப என்ன சொல்லுவாங்க?
ஏற்கனவே முத்துலட்சுமி பெண்ணாகரம் தொகுதியிலே வெறும் ஒன்பதாயிரத்தி சில்லறை ஓட்டு தனியா நின்று தோத்து போனாங்க. முத்துலட்சுமி வீரப்பனாருடைய மனைவி தான் தோத்தாங்க. எங்க பெண்ணாகரம் தொகுதியிலே நின்று தோத்தாங்க. பெண்ணாகரம் தொகுதி யாருடைய தொகுதி? வீரப்பனாருடைய பெல்ட். ஆனா அங்கேயே அவங்க தோற்கடிக்கப்பட்டாங்க. அப்பொழுதெல்லாம் வீரப்பனார் மீது விமர்சனம் வரல, இது ஏன் தேவையில்லாம போய் நிற்குதுன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. இப்ப கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதே பெண்ணாகரம் தொகுதியும் கிருஷ்ணகிரிக்குள்ள வருது. அப்ப
அப்போது ஊடகம் அவ்வளவா இல்லை. இப்போது வந்து வித்யாரணி வராங்க அப்படின்னும் போது கீழே இவ வீரப்பனுடைய புகைப்படம் போட்டு மேல அவருடைய புகைப்படம் போட்டு பரவலா நிறைய காணொலிகளை பாக்குறோம்.
இல்ல இப்ப இல்ல மகள் வந்து ஒரு
பழைய தோல்வி மாதிரி இப்போ இப்போ இருக்கிற தோல்வி இருக்காதுன்னு சொல்றேன்.
இல்ல மகள் வந்து ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க, பாராட்டுதலுக்குரியது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அண்மையில் நேற்றைய பேட்டியில கூட மகள் சொல்லியிருக்காங்க, நான் மலைவாழ் மக்களுக்காக போராட போகிறேன், மலைவாழ் மக்களை சந்திக்க போகிறேன். ஆனால் கிருஷ்ணகிரி தொகுதியில் மலைவாழ் மக்கள் அதிக பெரும்பான்மையாக இருக்கிறார்கள்.
இல்ல மேடையிலே அதேதான் சொன்னாங்க, நான் வெற்றி பெற்ற மலைவாழ் மக்களுடைய நலனுக்காக தான் நான் போராடுவேன் அப்படின்னு. இதை சொல்லக்கூடிய தைரியம் வேற எந்த ஒரு கட்சியில இருக்கிற நபர்களுக்கும் இல்லை தானே?
ஏன்னா அவங்க எல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்குறீங்களா? நான் தான் முதவே சொன்னேனே, இவள் மா மலைகளிலும் காடுகளிலும் கற்பம் தரித்தவள், களத்திலே போராட்ட களத்திலே கருவறைக்குள் வளர்ந்தவள். ஆகையால் அவளுக்கு அந்த நாடி துடிப்புகள் தெரியும். துப்பாக்கி சத்தங்கள் கேட்ட குழந்தை கருவறைக்குள் துடித்தது வித்யாராணி. ஆகையால நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, அந்த போராட்ட தளமும் போராட்ட குணமும் வித்யாராணிக்கு இயல்பாகவே இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் மலைவாழ் மக்கள் வந்து இன்னைக்கு கிருஷ்ணகிரி தொகுதியில் மிகப்பெரிய அளவில் அஞ்சட்டி போன்ற பகுதிகள், அந்த பக்கம் தேன்கனி கோட்டை போன்ற பகுதிகள்லாம் வந்து மலைவாழ் மக்கள் நிறைய இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து வித்யாராணியை தான் ஆதரிப்பார்கள்.
ஆதரிப்பாங்க.
ஏன்னா அதுக்கு காரணம் அவர்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், இருமாப்புகள், ஏளனங்கள், கேவலங்கள். மலைவாழ் மக்கள் கொஞ்சம் துயரப்படல.
நீங்கள் சாதாரண விஷயம் இல்லை. இப்போ வாச்சாத்தியே கிருஷ்ணகிரி தொகுதிக்குள்ள வந்துச்சுன்னா வாச்சாத்தியில் ஒரு ஓட்டு வேற யாருக்காவது விழும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா விழாது.
ஆனால் அது கிருஷ்ணகிரி தொகுதிக்குள்ள இல்லை, அது வேறு.
ம்.
ஆனால்
ஆனா ஒருவேளை எங்க கம்யூனிஸ்ட் இருந்தா கம்யூனிஸ்டுகளுக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அது நிச்சயமா நீங்க வாச்சாத்தி எப்போதுமே கம்யூனிஸ்ட் தத்துவம், அது அப்பு பாலன் போன்ற நக்சல்பாரி அமைப்புகளிலிருந்து உருவான கம்யூனிஸ்ட் தத்துவங்கள், அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை.
ம். கம்யூனிஸ்டுகள் தான் உருவானது கம்யூனிஸ்ட். ம்.
நீங்கள் இப்போ இங்கே தளி தொகுதி எடுத்துக்கிற போனீங்கன்னா தளி தொகுதியில் முழுக்க முழுக்க மலைவாழ் மக்கள் நிறைந்து இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி.
ம்.
ஆகையால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை என்னுடைய பார்வையில் மகள் வித்யாராணி இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு அதிக பெரும்பான்மையான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பணம் இருந்தால் முதலிடத்துக்கு வந்து விடலாம். ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து பணத்தை எதிர்பார்த்து தான் வாக்களிக்கிறார்கள். இது இன்னைக்கு இன்றைக்கு இருக்கிற இந்த இந்த போலித்தனமான அரசியல்வாதிகள் உருவாக்கி வைத்திருக்கிற சில்லறைத்தனமான தேர்தல் வியாபாரம் இது.
ம்.
ஆகையால் இந்த மக்களை வந்து காசு கொடுத்து முட்டாளாக்கி வைத்திருக்கிற நேரத்தில் என் மகள் வித்யாராணிக்கு அவ்வளோ பெரிய பொருளாதாரம் இருக்குமா? அது சொத்து மதிப்பே காட்டிட்டு நிற்கிது. அதனால் களத்தில் எப்படி நான் போராளிகளை மட்டுமே நம்பி களத்தில் நிற்கிறதே ஒழிய பணத்தை நம்பி இல்லை. ஆகையால் பணத்தை கொடுப்பவர்கள் அங்கே வெற்றி பெறுவார்கள். இன்னொன்று என்னன்னா, காங்கிரஸ் பேர் இயக்கம் அங்கே நிற்கிற நிற்கிறது. காங்கிரஸ் பேர் இயக்கத்தை நம்ம நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு இழிவாகத்தான் நான் பார்த்து கொண்டு வருகிறோம். ஈழத்தினுடைய இறுதிக்கட்ட யுத்தத்தில் காங்கிரஸ் செய்த நிலைப்பாடு தேசிய தேசிய கட்சிகள் மட்டுமல்ல, இருபத்தி மூணு தேசிய நாடுகள் சேர்ந்து ஈழத்தை அளித்த பெரும் நான் ராஜீவ்காந்தி மரணத்தை கூட நான் வந்து இப்பொழுது நான் சொன்னேன், ஆர்எஸ்எஸ் கும்பல்கள் தான் ராஜீவ்காந்தியை படுகொலை செய்தது என்கிற குற்றச்சாட்டை இப்பொழுதும் நான் பதிவு செய்கிறேன்.
காங்கிரஸ் மட்டும் இல்ல, தேசிய கட்சிங்கனாலே அந்த ஒரு நிலைப்பாடு தான். ம். அளித்தது. ம்.
ஏனென்றால் பத்து பதினேழுக்கு ராஜீவ்காந்தி உயிரிழந்தார் என்கிற செய்தி மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த சுப்பிரமணிய சுவாமிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதும் உடனடியாக பூர்வாங்க விசாரணை தொடங்குவதற்கு முன்னாலேயே இதை புலிகள் தான் கொன்றார்கள் என்று எந்த விதமான புலனாய்வு வேலையும் தொடங்காத நேரத்தில் அறிவித்த சுப்பிரமணிய சுவாமி ஒரு ஆர்எஸ்எஸ் கும்பலுடைய பயிற்சி பெற்றவர். ஆகையால் காந்தியை சுட்டுக் கொன்றவர்கள் கோட்சே குடும்பத்தினர் தான் ஆர்எஸ்எஸ் கும்பல். இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் தான் ராஜீவ்காந்தியை சுட்டுக் கொண்டிருக்க வேண்டும் என்று நான் சொல்லி வருகிறேன். ஜெயின் கமிஷனில் இதுவரை ஏன் விசாரிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. ஏன் நான் இதை தொடரேன்னு சொன்னால், காங்கிரஸ் பேர் இயக்கத்தை வழிநடத்தியவர்கள் ராஜீவ்காந்தி, பெருமதிக்கு மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவர்கள், அவருடைய ஆலோசகர்களாக இருந்த சிவசங்கர மேனனோ அல்லது எம் கே நாராயணன் போன்றவர்களோ என்ன செய்தார்கள் என்றால், அவர்கள் கேரள பார்ப்பன ஆரிய கும்பல்கள், அவர்கள்தான் தவறான பாதைக்கு அவரை இட்டு சென்று இவ்வளவு பெரிய பள்ளத்தாக்கில் கொண்டு போய் வீழ்த்தியிருக்கிறார்கள். ஆகையால் ராஜீவ்காந்தி மரணம் என்பது என் தலைவன் துன்பியல் நிகழ்வு என்று சொல்வதைப் போல நானும் அது மிகப்பெரிய துன்பியல் நிகழ்வுதான், அது வருத்தத்திற்குரியதான், ஒரு தேசிய தலைவனை நாம் இழந்து தவிக்கிறோம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்கு பிறகு இந்தியா இந்தியா இந்திரா காங்கிரஸ் அல்லது இந்தியா காங்கிரஸ் முடிவெடுத்த ஈழத்து பிரச்சனையில் அவர்கள் எடுத்த நிலைப்பாடு ரொம்ப போலித்தனமானது, ஆவேசமானது. ஆகையால் நாம் அதை எதிர்க்க வேண்டிய சூழலுக்கு நாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு கிருஷ்ணகிரி தொகுதியிலே காங்கிரஸ் பேர் இயக்கம் நிற்கிறது என்றால் தோற்கடிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டார். இப்ப கூட்டணி என்கிற போர்வையில் தான் அவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் தனியாக நின்றால் ஒரு தொகுதியிலோட டெபாசிட் வாங்க முடியாது என்பது காங்கிரசாருக்கே தெரியும்.
அந்த வகையில் கிருஷ்ணகிரியிலே காங்கிரசும் வெற்றி பெறக்கூடாது என்பது நம்மளுடைய எண்ணம். ஆக காங்கிரஸ் தோல்வி அடைந்தால் நிச்சயமாக வித்யாராணி வெற்றி பெறுவாள் என்கிற நம்பிக்கை. பார்க்கலாம், காலம்தான் பதில் சொல்லும். மகள் வெற்றி பெற வாழ்த்துகிறேன், அவ்வளவுதான்.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து உங்கள் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.